வணக்கங்க. இன்றைக்கி அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் புத்தாண்டு அன்னைக்கு எவ்வளோ பூ பூத்துருக்கு அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறம் அப்படியே இன்றைக்கி பண்ணாரி அம்மா மறுபூசை கோயிலுக்கு கிளம்புறோம். அப்புறம் தமிழ் புத்தாண்டும் வேறு. பூ அறுவடை பண்ணி வீட்டில் பூசை பண்ணிவிட்டு கோயிலுக்கு போகணும். பாருங்கள், இன்றைக்கி பேபி செம்பருத்தியில் நிறைய பூத்துட்ருக்காங்க. அடுத்தது முல்லைப்பூ ஒவ்வொரு கொத்து இருக்குது. கீழே இவ்வளோ தான் இருந்துச்சு, கொஞ்சம் கொடுத்துட்டேன். அடுக்கு மல்லி அறுவடை பண்ணிக்கலாம். இருவாச்சி மல்லி தண்ணி இப்போ தான் வந்திருக்கு, இதுக்கு மேலே தான் ஊற்றணும். டெய்லியும் காலையில் காலையில் தண்ணி கொடுங்க, எல்லா செடிங்களும் வாடிரும். நல்லா வெயில் அடிக்குது. மெயினாக காலையில் கொடுத்துருங்க. சாயங்காலம் அப்புறமாட்டுக்கு வெயில் கம்மியாக இருந்தால் கொடுக்க தேவையில்லை, வெயில் ஜாஸ்தி இருந்தால் கொடுக்கணும். இருவாச்சி மல்லி இன்றைக்கி பாரிஜாதம் ஒரு ரெண்டு இருக்குங்க, ஜோடியாக பூத்துருக்காங்க. இதை அப்படியே கொண்டு போய் சிவனுக்கு வச்சு கும்பிட போகிறேன். இன்றைக்கான டேபிள் ரோஸ், ஒரு மஞ்சள் கலர் செம்பருத்தி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பூக்கள் அறுவடை முடிஞ்சு. என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.